ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதிய வருடத்திலும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் ஒரு காரியத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்ற ஒரு வார்த்தையை வேதத்திலிருந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். இதை எந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வேதத்தில் நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் கர்த்தர் கிதியோனை நோக்கி இப்படியாக சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்றார். ஸோ இந்த சம்பவத்தோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகம் நீங்கள் ஆறாம் அதிகாரம் படிக்கிறப்போ, அப்போ இந்த மீதியானியர் என்பவர்கள் இஸ்ரவேல் மக்களை ஒடுக்குகிறார்கள் இல்லையா? அவங்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்கிறாங்க, அவங்க விளைச்சலை கெடுத்து அவங்களுடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் கொள்ளையெடுத்துட்டு இஸ்ரவேலரை வந்து அவங்க வந்து ரொம்ப சிறுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது? இப்படி மீதியானியரால இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள் அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எங்களை இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்றப்போ தான் ஆண்டவர் இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, இஸ்ரவேலரின் ரட்சிப்புக்காக இல்லையா, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய் அப்படின்ட்டு அந்த ஒரு டெலிவரன்ஸ் கொண்டு வர்றார். அங்கே அந்த டெலிவரன்ஸ்க்கு யார் ஆண்டவர் இங்கே பயன்படுத்துகிறாருன்னா கிதியோனை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆனால் அந்த கிதியோனுக்கு வந்து பயம், இந்த காரியம் என்னால் செய்ய முடியுமா, இதற்கு நான் தகுதி இல்லாதவன், இது எனக்கு என்னால் முடியாத ஒரு காரியம் அப்படின்ட்டு அவன் நினைக்கிறான். அப்படி இருக்கிறப்ப தான் ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாரு, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் அதை ஆண்டவருடைய தூதனானவர் அவனுக்கு கிதியோனுக்கு முன்பாக சொல்லி, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்றார் இல்லையா. அது மாத்திரம் இல்லை, மேலும் நீங்கள் அதே வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பன்னெண்டாம் வசனம் அதே அதிகாரத்தில் கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் அப்படின்றார் இல்லையா. அப்போ நீங்கள் இதில் மூணு காரியம். ஒன்று, பராக்கிரமசாலி அப்படின்ட்டு ஏன் சொல்கிறாருன்னா, கர்த்தர் உன்னோடு இருக்கிறதுனால நீ பராக்கிரமசாலி அப்படின்றார் இல்லையா. இன்னொன்று ஒன்று, உனக்கு இருக்கிற அந்த பலன் போதும், நான் உன்னோடு இருக்கிறதுனால உனக்கு இருக்கிற அந்த பலன் போதும், ஏன்னா நான் உன்னை அனுப்புகிறேன், இந்த காரியத்தை நான் முடிப்பேன்றார். அப்போ இதை நம்மளோட வாழ்க்கையில நீங்கள் நம்ம நல்லா சிந்திக்கணும். இன்றைக்கி ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள் இல்லையா, ஆண்டவர் நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் அவருடைய நாம மகிமைக்கென்று செயல்படுத்த வேண்டும் என்று சில காரியங்களை கொடுக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கைக்கென்று ஒரு நோக்கத்தை வச்சு இந்த உலகத்தில் நம்மை வழி நடத்தும் பொழுது அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற சூழ்நிலைகள் வரும் பொழுது நிறைய வேலைகளை நம்ம என்ன பண்ணுறோம், பயப்படுறோம். ஏன்னா அந்த காரியம் என்னுடைய பலனுக்கு மிஞ்சினதாக இருக்கிறது, இல்லை இந்த காரியம் என்னால் செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகம், இல்லை இதை செய்யக்கூடிய தேவையான காரியங்கள் என்னிடத்தில் இல்லையே, பண உதவி இல்லை, இல்லை எனக்கு தேவையான ஆட்கள் பலன் இல்லை, கனெக்ஷன்ஸ் இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை அப்படின்ட்டு நிறைய வேலைகளில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய சூழ்நிலைகளை பார்த்து பயந்து கொண்டு இந்த காரியம் என்னால் செய்ய முடியுமா, இதற்கு நான் எனக்கு பலன் இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வருது நம்மளுக்கு. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வருகிறது. ஆனால் கர்த்தர் அந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்ட கிதியோனை பார்த்து என்ன சொல்கிறாரு, மொத பராக்கிரமசாலின்னு சொல்கிறாரு. You are you are a champion அப்படின்ற மாதிரி இல்லையா, நீ வந்து இது இது உன்னால் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா you have the strength to do it, உனக்கு செய்யக்கூடிய பலன் உண்டுன்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, நான் உன்னோடு இருக்கிறபடியால் நீ பராக்கிரமசாலி. அதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இல்லையா? கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகளை எதிர்கொள்கிறதற்கு தேவையான பலனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஒரு காரியத்தை கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வரும் பொழுது, அவர் அந்த காரியத்தை செய்யும்படி நம்மை அழைக்கும் பொழுது, அனுப்பும் பொழுது, அதை செய்து முடிக்க வேண்டிய பலனை கர்த்தர் நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். இதே வசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை நோக்கி பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்குறப்போ ஆண்டவர் அந்த சீஷர்களிடத்தில் ஒரு காரியத்தை சொல்கிறார் இல்லையா? நான் வந்து போனதுக்கப்புறம் நீங்கள் ராஜ்யத்தின் சுவிசேஷ பணியை எடுத்து செய்யணும், நீங்கள் ராஜ்யத்தின் போய் சுவிசேஷத்தெல்லாம் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாருங்க அப்போஸ்தலர் ஒன்று எட்டில், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்ன்றார். அப்போ இந்த இந்த ரெண்டு காரியத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறப்போ இல்லையா, அன்னைக்கு ஆண்டவர் கிதியோன்ட்டு என்ன சொன்னார்? கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ பராக்கிரம பராக்கிரமசாலியா இருக்கிற, உன்னை அனுப்புகிறவர் நானா நான் அல்லவா, அதனால உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போன்னு சொல்றார். அப்போ அதே காரியத்தை ஆண்டவர் இங்க சீஷர்களிடத்துல என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது, உங்கள் மேல் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்ன்றார். அப்போ ரெண்டு காரியத்திலையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அங்க கர்த்தர் உன்னோடு இருப்பார், உன்னோடு இருக்கிறபடியால் நீ பராக்கிரமசாலி, உன்னால் இந்த காரியத்தை செய்ய முடியுன்றாரு. இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்போ இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில அப்போ நம்மளுக்கு தேவையானது என்ன? அந்த ஆண்டவருடைய பலன் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? நமக்கு இருக்கிற பலன் எப்பொழுது நமக்கு போதுமானதா இருக்கும் அப்படின்னா கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும் இல்லையா? கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு இருக்கிற பலன் போதுமானதா இருக்கும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு என் வாழ்க்கையில இருக்கிறாரா அப்படின்றது தான் முத கேள்வி. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் என்னைக்கு எனக்குள்ளாக வருகிறாரோ அன்னைக்கு எனக்கு தேவனுடைய பலன் எனக்குள்ளாக வருகிறது, கர்த்தருடைய பலன் எனக்குள்ளாக வருகிறது இல்லையா? அப்போ இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவரை அப்போ நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நம்மளுடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை உங்களுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன்ட்டு நாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்குது? ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாக இருக்கும்படியாக அனுப்புகிறார். அப்போ அப்போ அந்த நொடி பொழுதுலேருந்து என்ன ஆயிடுது, கர்த்தருடைய பலன் நமக்குள்ளாக இருந்து செயல்பட ஆரம்பிக்கிறது. அப்போ ஆண்டவருடைய வழிகாட்டுதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, பரிசுத்தாவியானவருடைய வழிகாட்டுதலுக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய திசையில நாம் நடக்க நடக்க என்ன ஆகும்னா, நமக்கு ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொண்டவர்களாக ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற காரியங்களை நாம் நிறைவேற்ற தொடங்கும். அதை செய்து முடிக்க வேண்டிய பலன். அப்போ நம்மளுக்கு வந்து சில சூழ்நிலைகள்னா எதிர்மறையாக தெரியலாம், இல்லை நம்மளுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கிறது போல சூழ்நிலைகள் இருக்கலாம். இது எல்லாம் இருந்தால் கூட ஆண்டவருடைய பலன் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது என்ன பண் பண்ண முடியும், அந்த சூழ்நிலையில மேற்கொள்வதற்கு ஆண்டவர் பலன் தருவார். அவர் நமக்காக காரியங்களை வாய்க்க செய்கிற தேவனாய், நமக்கு முன்பாக சென்று கோணலான காரியங்களை செவ்வைப்படுத்துகிற தேவனாக ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்லுகிறவராக இருக்கிறார். அப்போ இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம் இல்லையா? நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு சில குழப்பங்கள் கூட இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த இந்த இவ்வளோ காரியங்கள் என் வாழ்க்கையில் இருக்கே, இதெல்லாம் நான் எப்படி செய்ய போகிறேன், இதற்குரிய தேவைகளை நான் எப்படி சந்திக்க போகிறேன் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு யோசித்துட்டு இருந்தால் நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம் இல்லையா? கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அப்போ என்னுடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவருடைய கரத்தில் இருக்கணும். அவருடைய வழிகாட்டுதலுக்கு நான் ஒப்பு கொடுத்துருக்கணும். அவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் என்னோட வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவர் எனக்கு பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் என்னை பலப்படுத்தி என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை செய்து முடிக்க வேண்டிய பலனை கர்த்தர் தருகிறதுனால நம்ம எதை குறித்தும் க கவலைப்பட தேவையில்லை. அன்னைக்கு கிடியோனுக்கு ஆண்டவர் சொன்னது என்னன்னா, உனக்கு இருக்கிற அந்த பலன் போதும், நான் உன்னை அனுப்புகிறேன், நான் உன்னோடு இருக்கிறபடியால் நீ பரா பராக்கிரமசாலியா இருக்கிற அப்படின்ட்டு ஆண்டவர் சொன்னது போல இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறது அதே தான். பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்காக கொடுத்திருக்கிறேன், நீங்கள் அவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எனக்காக இந்த உலகத்துல சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறதுனால இந்த பு புதிய வருடத்திற்குள்ளாக நாம் போ போயிருக்கிற நம்மளுக்கு ஆண்டவருடைய உறவுல இந்த வருடத்துல இன்னும் நாம் அதிகமாக வளர்ந்து பெருகணும். அவருடைய வார்த்தையில இன்னும் அதிகமாக நாம் வளர்ந்து பெருகணும். அவருடைய வழிகாட்டுதலுக்கு நாம் இன்னும் அதிகமாக கீழ்ப்படியணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வத்தோடு, அந்த ஒரு டிசையரோடு, அந்த ஒரு ஆசையோடு நாம் போகிறப்போ கர்த்தர் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில நாம் எண்ணி பார்க்க முடியாத, நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கர்த்தர் காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். You all have a blessed and a happy day. God bless you.